வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். இரவோடு இரவாக கூட்டணி முடிவை அறிவித்த பிரேமலதாவா? காலையிலே அரசியல் அதிரடி மாற்றங்கள் என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் 2 மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் அரசியலிலே புதிய கூட்டணி எல்லாம் உருவாக காரணமாக இருந்து வருகிறதா. அதாவது சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் இன்று வரை அதிமுக கூட்டணியில் ஒரு வலுவான கூட்டணியாக அமைக்கப்பட்டு வருகிறதா. அதாவது அண்மையில் கூட அமமுக மற்றும் பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் அரசியலிலே புதிய மாற்றத்தை எல்லாம் திருப்பிக் கொண்டிருக்கிறதா. அந்த வகையில்தான் இன்று வரை யாருடன் கூட்டணி அறிவிக்கப்படாத சூழல்தான் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தென்காசியில் நடைபெற்ற ஒரு கட்சி கூட்டத்தில் பேசுகையில், கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த முக்கிய அறிவிப்பை கண்டிப்பாக நாங்கள் உரிய நேரத்தில் தலைமை கழகம் வெளியிடும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, கண்டிப்பாக தொண்டர் விரும்பும் கூட்டணி ஆட்சிதான் தமிழகத்தில் கண்டிப்பாக அமையும் என்று தேமுதிக தலைவர் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, கட்சியின் கடைக்கோடி தொண்டர்களின் விருப்பத்திற்கும் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதே இந்த முறை கண்டிப்பாக கூட்டணி முடிவுகள் எடுக்கப்படும். அது மட்டுமின்றி அமைச்சரவையில் கூட தேமுதிகவின் தொண்டர்கள் இருப்பார் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி தேமுதிக இடம்பெறும் கூட்டணி கண்டிப்பாக வரும் தேர்தலில் தமிழகத்திலே ஒரு அமோக வெற்றி பெறும் என்ற ஆட்சியை அமைக்கும் என்ற நம்பிக்கையும் அவர் தொண்டர்களை விதித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, கூட்டணி குறித்து பல்வேறு வியூகமெல்லாம் எழுந்து வரும் நிலையில்தான் கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்தில் தனது இறுதி முடிவை அறிவிக்கப் போவதாக பிரேமலதா ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதுவரை எந்த கட்சியுடனே ஒரு அதிகாரப்பூர்வ கூட்டணி உடன்பாடெல்லாம் எட்டப்படாத சூழல்தான் அவரது இந்த சமீப பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பிரேமலதா விஜயகாந்த் கூறுகையில் என்னவென்றால், அவர்கள் கேட்கும் இரட்டை இலக்க தொகுதி யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் தாங்கள் கூட்டணி என்பதை அவர் உறுதியாக தெரிவித்து விட்டார். அது மட்டுமின்றி அவருக்கு இருக்கும் இரண்டே ஆப்ஷன் என்னவென்றால், தமிழகத்தில் திராவிட கட்சியான அதிமுக மற்றும் திமுக இந்த இரு கட்சிகளுடன் தான் தனது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது கட்சியின் பலத்தை நிரூபிக்கும் வகையில்தான் வியூகங்கள் வகுத்து வரும் தமிழக அரசியலில் தேமுதிக ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமின்றி விஜயகாந்த் இறப்பிற்கு பிறகு முதல்வரை சந்திக்கப் போகும் தேமுதிக இந்த தேர்தல் என்பது கண்டிப்பாக அவர்களுக்கு இது முக்கியமான தேர்தலாகவும் பார்க்கப்படுகிறதா. இந்த நிலைப்பாட்டில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும், அவர் யாருடன் கூட்டணி என்பதை பிப்ரவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக அறிவிப்பார் என்ற செய்திகள் எல்லாம் வெளியிட்டு வந்திருக்கிறது. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிகவுக்கு முக்கிய தேர்தலாகவும் இதை பார்க்கப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.